நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற TET exam paper 1 paper 2 prepare பண்றவங்களுக்காக நம்ம தமிழ்ல இயல் வாரியாக தேர்வு போட்டுட்டு வரோம். இன்னைக்கு 7ஆம் வகுப்புல இயல் 8க்கான தேர்வு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இயல் 9க்கான நம்ம கீ ஆன்சர் வீடியோஸும் வந்துடும். ஓகேங்களா நண்பர்கள், 6ஆம் வகுப்பு ஆல்ரெடி முடிச்சிட்டோம், 7ஆம் வகுப்பையும் முடிச்சிட்டோம். ஓகேங்களா? தீபாவளிக்குள்ள நம்ம 8ஆம் வகுப்பை எப்படியாச்சும் முடிக்க ட்ரை பண்ணோம். ஒரு நாளைக்கு 2 இயல், ஓகேங்களா, 2 இயல் தேர்வு பார்த்துட்டு நம்ம தீபாவளிக்குள்ள இந்த 8ஆம் வகுப்பை முடிச்சிட்டோம்னா மீதம் இருக்கிற நாட்கள்ல 9th 10th நல்லா ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கான தேர்வுக்குள்ள போவோம். தேர்வு எழுதாத நண்பர்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்கு, டெலகிராம்ல போங்க. போனதும் கொஸ்டின் பேப்பர் இருக்கும், டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சரை பாருங்க. ஓகேங்களா? முதல் கேள்வி, பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் எது? ஓகேங்களா? பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் எது? திருவெக்கா. ஓகேங்களா? திருவெக்கா. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பொய், ஓகேங்களா, பொய் சொன்னா வெக்கப்படணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் எது? திருவெக்கா. ஓகேங்களா? பொய் சொன்னா வெக்கப்படணும், பொய் சொல்ல வெக்கப்படணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா, ஞான சுடர் விளக்கி ஏற்றினேன் நாரணனுக்கு ஞான தமிழ் புரிந்த நான், இவ்வரிகள் யாருடையது? ஞான சுடர் விளக்கி ஏற்றினேன் ஓகேங்களா நாரணனுக்கு, இந்த வரிகள் இவ்வரிகள் யாருடையதுன்னு பார்த்தோம்னா பூதத்தாழ்வாருடைய வரிகள். ஓகேங்களா? ஞானம் யாருக்கு ஞானம் அதிகமா இருக்கு? பூதத்தாழ்வாருக்கு. பூதத்துக்கு ஞானம் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா இந்த வரிகள்லாம் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும், பொய்கை ஆழ்வாரா பூதத்தாழ்வாரான்னு கன்ஃபியூஸ் ஆகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞான சுடர், ஞானம் யாருக்கு அதிகமா இருக்கு? பூதத்துக்கு ஞானம் அதிகமா இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வரி வந்தா நம்மளால ஆன்சர் பண்ண மறக்கவே மறக்காது, இந்த பாயிண்ட் மறக்காது. சோ ஞான சுடர் யாருக்கு? பூதத்துக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா, ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாவதாக அமைவது. பாருங்க, எதுன்னு பார்த்தோம்னா தொடை அடி யாப்பு அந்தாதி. ஒரு பாடலோட இறுதி எழுத்து அடுத்த எழுத்தோ அசையோ சொல்லோ, ஓகேங்களா? ஒண்ணு எழுத்தாவும் இருக்கலாம், அசையாவும் இருக்கலாம், சொல்லாவும் இருக்கலாம். அடுத்த ஒரு பாடலுக்கு முதலாவதாக அமைந்தால் அது அந்தாதி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, வன் சொல் என்னும் சொல்லிற்கான எதிர் சொல். ஓகேங்களா? வன் சொல்லோட எதிர் சொல் என்ன சொல் பாருங்க. கடுஞ்சொல், உண்மை சொல், பொய் சொல், இதெல்லாம் இல்ல. வன் சொல்லோட ஓகேங்களா எதிர் சொல் என்னன்னா இனிய சொல். Answer option D. அடுத்த கொஸ்டின், உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் இவ்வரிகள் யாருடையது? ஓகேங்களா? இவை யாருடைய கூற்று? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய், இது யாருடைய வரிகள்னா பாரதிதாசனுடைய வரிகள். ஓகேங்களா? கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஏதோ பழைய காலத்துல வந்த சங்க இலக்கியத்துல வந்த வரி மாதிரி இருக்கும், ஆனால் இந்த வரி பாரதிதாசனுடையது. உலகம் முன்ன உன் உடுத்த உடுப்பாய். ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், மக்கள் பணியே இறை பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? ஓகேங்களா? மக்கள் பணியே இறைப்பணி இந்த கூற்று வந்தாலே இது யாருடைய வரிகள்னு பார்த்தோம்னா குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? மக்கள் பணியே இறை பணியாக செய்தவர், ஓகேங்களா? வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யாருன்னா குன்றக்குடி அடிகளார். ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கான பொருள். ஓகேங்களா? ஜென் தத்துவம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த ஜென் அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா தியானம் செய். ஓகேங்களா? தியானம் செய்ன்றதுதான் ஜென் ஓகேங்களா அப்படின்ற ஜப்பானிய சொல்லுக்கான பொருள். அடுத்த கொஸ்டின், இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது. பாருங்க, ரெண்டு பொருள்ல ஒண்ணுத்த மட்டும் உருவகப்படுத்துவாங்க, இன்னொன்னுத்த உருவகப்படுத்தாம விடுறது. அப்படி விடுறதுக்கு பேர் என்னன்னா எந்த அணின்னு பார்த்தோம்னா ஏகதேச உருவக அணி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒன்னை மட்டும்தான் உருவகப்படுத்துவாங்க, இன்னொன்னு உருவகப்படுத்தாம விடுவது ஏகதேச உருவக அணி. அடுத்த கொஸ்டின், ரெசிப்ரோசிட்டி. உங்களை ரெசிப்ரோசிட்டி என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? பாருங்க, வறுமை, நற்பண்பு, ஒப்புரவு நெறி, லட்சியம். என்னன்னு பார்த்தோம்னா ஒப்புரவு நெறி. ஓகேங்களா? ரொம்ப எக்ஸாமுக்கு ரொம்ப நாட்கள் கிட்ட வந்துருச்சு. இன்னும் கரெக்டா ஒரு மாதம் காலம் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஓகேங்களா? இடையில தீபாவளி எல்லாம் வேற இருக்கு. ஸோ தீபாவளி கூட இந்த வருஷம் நீங்க என்ன பண்ணணும்னா எக்ஸாமுக்கு தான் படிக்கணும். ஓகேங்களா? தீபாவளிக்கு முடிஞ்ச அளவுக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு மீதம் இருக்கிற நேரத்துல அன்னைக்கு கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நாட்கள் குறைவாக வந்துடுச்சு. ஓகேங்களா? குறைவாக தான் இருக்கு. ஸோ ரிவிஷன் ரொம்ப ரொம்ப மஸ்ட். இவ்வளோ நாள் நீங்க என்ன படிச்சீங்களோ அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்போ நீங்க பண்ண போற லாஸ்ட் மந்த் ரிவிஷன் தான். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் ஒரு ஷார்ட்ஸ்லேயே போட்டிருப்பேன். 30 நாட்களை மூணா பிரிச்சுக்கோங்க. தமிழ், இங்கிலீஷ் ஓகேங்களா மேக்ஸிமம் எல்லாரும் படிச்சிருவீங்க. நீங்க சோசியல் சயின்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா 10 நாள் ஹிஸ்ட்ரி படிங்க, 10 நாள் ஜாகிரபி படிங்க, 10 நாள் சிவிக்ஸ் பிளஸ் எக்கனாமிக்ஸ் படிங்க. ஓகேங்களா? அதுவே நீங்க சயின்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா சயின்ஸையும் என்ன பண்ணணும், மூணா பிரிச்சாகணும். ஓகேங்களா? சயின்ஸ் அப்ளை பண்ணவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா மேக்ஸ். ஓகேங்களா? மேக்ஸ் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தே ஆகணும். ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணாம அங்கே போய் நம்மளால எக்ஸாம்ல போட முடியாது. ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. மேக்ஸ் மினிமம் 1 hour ஆச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? எக்ஸாம்பிள் சம், எக்ஸசைஸ் சம்னு புத்தகத்துல இருக்கிறதே போட்டு போட்டு பாருங்க, ஆன்சர் கரெக்டா வருதா அப்படின்றத மட்டும் செக் பண்ணிக்கோங்க. சயின்ஸு, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி இருக்கும். ஸோ பயாலஜி இருக்கும். இதை நீங்க மூணுதையும் இதையும் 10 10 நாள் பிரிச்சு படிச்சீங்கன்னா ஈஸியா உங்களால சிலபஸை கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போதான் ஒரு சிலர் நான் இப்போதான் படிக்க ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்லாம் கூட ஒரு சிலர் சொல்றீங்க. பட் நீங்க கரெக்டா இந்த ஒரு மாசத்தை பயன்படுத்தினா நீங்க கூட TET எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஆல்ரெடி இருக்கிற நாலேஜை நல்லா ரிவிஷன் பண்ணி இன்னும் நல்லா நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா வரப்போற எக்ஸாம் உங்களுக்கு கண்டிப்பா நீங்க டெட் எக்ஸாம்ல கிளியர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். இந்த 30 நாள் ஓகேங்களா, தீபாவளி கூட நம்ம பெருசா செலிப்ரேட் பண்ணுங்க. இருக்கிற கொஞ்ச நேரம் கிடைச்சாலும் கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்படியே நம்ம விட்டோம்னா, கேப் விட்டோம்னா 2 நாள் 3 நாள் போறதே தெரியாது. திடீர்னு 2-3 நாள் வேஸ்டா போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ கொண்டாடுற டைம்ல கொண்டாடிட்டு டைம் கிடைக்கிற நேரத்துல கொஞ்சமாச்சு படிக்க ட்ரை பண்ணுங்க. அட்லீஸ்ட் தீபாவளிக்கு ஒரு 1 hour ஆச்சு படிக்க ட்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வினையால் வினையாக்கி கோடல் நனைவுகள் யானையால் யானையாய் தற்று. இத்திருக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஓகேங்களா? இந்த திருக்குறள்ல பயின்று வந்துள்ள அணி எதுன்னு பார்த்தோம்னா உவமை அணி. ஓகேங்களா? ஒரு வேலையை நம்ம செய்யறோம்னா அது கூடவே வேற ஏதாச்சும் வேலை செய்ய முடியும்னா அதையும் செஞ்சு முடிச்சுக்கணும். ஓகேங்களா? வினையை வினையாக்கி கோடல் எப்படின்னா, ஒரு எப்படி மதம் பிடிச்ச யானைய ஒரு கும்கி யானையை வச்சுதான் அடக்குவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு வேலையை நம்ம செய்யும் போதே இன்னொரு வேலையை கூடவே செஞ்சு முடிச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ யானையை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு ஊமையா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பாருங்க, வினையை வினையாக்கி கோடல், வினையால் வினையாக்கி கோடல். ஒரு வேலையை நம்ம யானையை எப்படி கும்கி யானையை வச்சு அடக்குறாங்களோ மதம் பிடிச்ச யானைய, அதே மாதிரி ஒரு வேலையும் நம்ம இன்னொரு வேலை செய்யும் போதே கூட செஞ்சு முடிச்சிடணும். அப்ப இது ஊமையா அந்த யானையை சொல்லியிருக்காங்களா? சோ ஆன்சர் என்னன்னா உவமை அணி. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் அரண் என திருவள்ளுவர் கூறுவது எது? பாருங்க, தெளிந்த நீரும் நிலமும் மலை அழகிய நிழலுடைய காடு, இது எல்லாமே என்னன்னா ஒரு நாட்டுடைய அரண் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருப்பார். அப்ப ஆன்சர் என்னன்னா மேற்கண்ட அனைத்தும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும் இவ்வரிகள் பயின்று வந்துள்ள அணி எது? அறிவு என்னும் விளக்கை கொண்டு ஓகேங்களா அறியாமையை நீக்க வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணுத்தை மட்டும் உருவகப்படுத்திட்டாங்க, இன்னொன்னுத்த உருவகப்படுத்தலை. இதை நம்ம எங்கேயோ பார்த்தோங்களா? ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி இன்னொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது. இரு பொருள்களில் பாருங்க, ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது. இந்த வரியில பாருங்க, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இங்க பாருங்க, விளக்கை கொண்டு எதை நீக்குவோம்? நார்மலா யோசிச்சு பாருங்க, ஒரு விளக்கு எடுத்துட்டு போனா ஒரு ரூம்குள்ள ஒரு அறைக்குள்ள ஒரு விளக்கு எடுத்துட்டு போனா எது நீங்கும்? இருள் தான் நீங்கும். ஆனா இங்க பாருங்க, அறிவு என்னும் விளக்கை கொண்டு, அறிவுக்கு ஓகேங்களா ஊமையா என்ன சொல்லிட்டாங்கன்னா விளக்க சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அறிவு என்னும் விளக்கை கொண்டு ஒண்ணுத்த உருவகப்படுத்திட்டாங்களா, அறிவை விளக்கா உருவகப்படுத்திட்டாங்க. ஆனால் அறியாமை என்னும் இருளை தான் நீக்கணும். ஓகேங்களா? அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையாகிய இருளை நீக்க வேண்டும்னு வரணும். ஆனா இந்த அறியாமையை நீக்க வேண்டும்னு மட்டும் சொல்லிட்டாங்களே தவிர இருள்னு அவங்க எங்கேயும் மென்ஷனே பண்ணல. சோ நம்மளா ஒண்ணுத்த உருவகப்படுத்திட்டாங்க, இன்னொன்னுத்த நாமளா புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்களா? அதுதான் இங்க இருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு பொருளில் இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது. இங்க அறிவுக்கு விளக்க உருவகப்படுத்திட்டாங்க, ஆனா அறியாமைக்கு இருளை உருவகப்படுத்தவே இல்லை. சோ இது என்ன அணி? ஏகதேச உருவக அணி. புரியுதுங்களா? அடுத்த கொஸ்டின், திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர்.
திருக்குறள் நெறிய பரப்புறது தான் அவருடைய வாழ்நாள் கடமையே. யாருன்னு பார்த்தோம்னா தவத்திரு குன்றக்குடி அடிகளார். ஓகேங்களா? ஆன்சர் குன்றக்குடி அடிகளார். முனைப்பாடியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஓகேங்களா? மேக்சிமம் சமண சமயத்தை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ஆழ்வார்கள் மட்டும்தான் வைணவ சமயத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. மற்ற எல்லாருமே மேக்சிமம் எல்லாரும் பார்த்தோம்னா சமண சமயத்தை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் எது? ஓகேங்களா? பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் எதுனா மாமல்லபுரம். ஓகேங்களா? பூதம் எங்க பிறந்துச்சு? மாமல்லபுரத்துல பிறந்துச்சுன்னு நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் எது? மாமல்லபுரம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சிற்றிலக்கிய வகைகளுள் ஒன்று. கீழ்கண்டவற்றில் எது சிற்றிலக்கிய வகையில ஒண்ணு அப்படின்னு பார்த்தோம்னா இதுல அறநெறிச்சாரம், தேம்பாவணி, அந்தாதி. அந்தாதி என்பது சிற்றிலக்கிய வகையில ஒண்ணு. திருமாலை போற்றி பாடியவர்கள். திருமாலை போற்றி பாடியவர்கள் யாரு? ஆழ்வார்கள். ஈஸியா இருக்கே ஆன்சர் பண்ணிட்டு இருப்பீங்க. நாயன்மார்கள், சிவனடியார்கள் எல்லாமே ஓகேங்களா சிவனை ஓகேங்களா போற்றி பாடியவர்கள். இதுல ஆழ்வார்கள் மட்டும்தான் திருமாலை போற்றி பாடியவர்கள். அடுத்த கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது? 4000 திவ்ய பிரபந்தத்தில் முதலாம் திருவந்தாதி பாடியவர் பொய்கை ஆழ்வார். கரெக்ட். ஓகேங்களா? அதுவே 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதி பாடியவர் பூதத்தாழ்வார். முதலாம் திருவந்தாதி பாடியவர் பொய்கை ஆழ்வார், கரெக்ட். இரண்டாவது திருவந்தாதி பூதத்தாழ்வார். அப்ப ரெண்டுமே கரெக்ட். அப்ப ஆன்சர் கூற்று 1, 2 சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சுடராழி நீங்குவேர் என்று. ஓகேங்களா? இடராழி நீங்குவே என்று. இவ்வரிகளில் கோடிட்ட சொல்லுக்கான பொருள். இடராழி கோடிட்டு இருக்குங்களா? இடராழி அப்படின்னா என்னன்னா துன்பக்கடல். ஆழினா கடலு. ஓகேங்களா? இடர்னா துன்பம். அப்ப ரெண்டுத்தையும் சேர்த்தோம்னா துன்பம் கூட்டல் கடல், துன்பக்கடல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அறநெறிச்சாரம் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? அறநெறிச்சாரம் 225 பாடல்களை கொண்டுள்ளது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் யார் முதல் ஆழ்வார்கள்? ஓகேங்களா? யாரு முதல் ஆழ்வார்கள்? இந்த பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், இந்த மூன்று பேருமே என்னன்னா முதல் ஆழ்வார்கள். ஓகேங்களா? முதல் ஆழ்வார்கள். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கொஸ்டின் தான். விளைநிலம் உண்மைன்னு இருக்கு, விதை இன்சொல்னு இருக்கு, கலை ஈகை உரம் வன்சொல். இன்சொல் விளைநிலனா அந்த பாடல். ஓகேங்களா? இன்சொல் விளைநிலனா, அப்போ இன்சொல் என்னன்னா விளைநிலம், அப்போ 2. ஈகையே வித்தாக, அப்போ ஈகை தான் விதை, அப்போ 2 3. வன்சொல் கலை கற்கு. ஓகேங்களா? வன்சொல் கலை கற்கு, அப்போ 2 3 4. உரம்னா உண்மை. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? 2 3 4 1. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி 2 3 4 1. அந்த பாடல் தெரிஞ்சா ஈஸியா இந்த பொறுத்துக்கு நம்ம பொருத்திடலாம். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் குன்றக்குடி அடிகளாரின் நூல்களுள் சரியானது எது?
அவர் இயற்றிய நூல்கள்ல சரியானது எது? நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள், இது மூன்றுமே அவர் இயற்றிய நூல்கள் தான். அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் பொறுத்துக. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக, அந்த பாடல் எழுதி தெரிஞ்சிருந்தா இந்த பொறுத்துக ஈஸி. உங்களை பொறுத்தலாங்களா? அன்பே தகலியா 2, ஆர்வமே நெய்யாக 2 1, இன்புருகு சிந்தை ஓகேங்களா இடுதிரியா, அப்போ 2 3 4, ஞானம் விளக்கு, அப்போ 2 1 4 3, ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? இதெல்லாம் பாடல் வச்சு இருக்கிற பாடல் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், இந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஈஸியா நீங்க ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது இல்லாம வேற மாத்தி கேட்டாலும் உங்களுக்கு பாடல் தெரிஞ்சா ஈஸியாவே ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் குன்றக்குடி அடிகளாரின் இதழ் எது? பாருங்க, குன்றக்குடி அடிகளாரோட இதழ், இதெல்லாம் அவர் இயற்றிய நூல்கள் தான், இப்பதான் பார்த்தோம். ஆனா அவருடைய இதழ் எது இதெல்லாம் பார்த்தோம்னா அருளோசை என்பதையே குன்றக்குடி அடிகளாருடைய இதழ். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டாபிக்ல கேள்விகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு. ஸோ 25 கேள்விகள் தான் எடுக்க முடிந்தது. ஓகேங்களா? இன்னும் what is வாட்னு நிறைய கேள்வி எடுத்திருக்கலாம், அது பெருசா உங்களுக்கும் பயனளிக்காது. ஓகேங்களா? என்னால முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா, ஓகேங்களா, எங்கெங்க இருந்தெல்லாம் கொஸ்டின் ஏரியாவோ அது எல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணியாச்சு. 25 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு பதில் அளிச்சிருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோல சொல்லுங்க. ஓகேங்களா? அப்பதான் கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களோட ப்ராக்ரஸ் நீங்களே செக் பண்ணிக்கலாம். வேற ஏதேனும் கருத்துக்களோ சந்தேகங்களோ எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்த வீடியோ இன்னும் கொஞ்ச நேரத்துல 9வது இயல், 7வது வகுப்புல 9வது இயலுக்கான தேர்வு இருக்கும். ஓகேங்களா? நாளையில இருந்து 8th standard start ஆகுது. இடையில ஒரு நாள் 7th ஸ்டாண்டர்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட் வச்சிருவோம். ஓகேங்களா? மொத்த 7th standard ஃபுல்லுக்குமான, ஓகேங்களா, 7ஆம் வகுப்புல இருக்கிற 9 7க்குமான ஒரு முழு தேர்வு இடையில வச்சுக்கலாம். நாளைக்கு 8th start பண்ணிடலாம். நாளைக்கு 8th first 2 இயலுக்கான தேர்வு இருக்கும். ஓகேங்களா? 8ஆம் வகுப்புல முதல் இயல் 2வது இயலுக்கான தேர்வு நாளைக்கு இருக்கும். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். வேற ஏதேனும் தகவல்களோ சந்தேகங்களோ இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.